கோவை PSG கல்லூரியில் ஆங்கில பேராசிரியையாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். படைப்பாளர், மொழிபெயர்ப்பாளர், மனநல ஆலோசகர், 40க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்தவர், மிகச்சிறந்த பேச்சாளர் என பன்முகம் கொண்டவர் முனைவர் ஜெயந்தஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்கள். திசைகள் என்ற பத்திரிகையின் துணை ஆசிரியர் குழுவில் ஒருவராக விளங்கினார். பிரபஞ்ச சக்தி பெண்களிடம் உள்ளது என்பதை 10 வயது மாணவிகளிடம் உணர்த்தும் வகையில் யாதுமானவள் என்ற நிகழ்ச்சியின் மூலம் லட்சக்கணக்கான மாணவிகளுக்கு வழிகாட்டுகிறார். அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில், கல்லூரிகள் என 114 அமர்வுகளில் 1,43,000 மாணவிகள் பயன்பெற்றுள்ளார்கள். இவற்றில் இலங்கையில் 14 அமர்வுகளும் அடங்கும். உங்கள் கண்கள் எங்கிருந்தாலும் காதுகள் இவர் பக்கம் இருந்தால் போதும். கதவுகள் இல்லாத காதுகள் வழியே உங்கள் இதயத்திற்குள்ளேயே புகுந்து விடுவார். பேராசிரியர் ஜெயந்தஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம்.
வணக்கம். இப்போ சந்தோஷமா ஒரு வணக்கம் சொல்லுங்கப்பா. வணக்கம், மிக்க நன்றி. ஏன்னா சபையில் இருக்கிறவங்க எல்லாம் மிக மிக பெரியவர்கள் வந்து ஒவ்வொருவரும் வணக்கம் சொல்கிறாங்க. அந்த வணக்கத்தை வாங்கி கொள்கிறோமே தவிர ஒரு எதிரொலி வரலையேங்கிற குறை எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. நீங்கள் அத்தனை பேரும் கொடுத்த வணக்கத்தை இவங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன். கண்டிப்பாக பெரிய வாழ்த்து முத்துக்குமார் அவர்களுக்கு. அவ்வளவு அழகாக இருந்தது. இந்த குளிரூட்டப்பட்ட அறையின் குளிர் தாங்க முடியாமல் விரல இப்படி சொடுக்கினேன் நான். அடுத்த நிமிஷம் உங்களுடைய இந்த தாழ்வாரத்தில் வீணையில் அது ரொம்ப அழகாக சொல்வீங்க, மறந்து போகிறதுக்குள்ளே சொல்லணும். அதனால அந்த விரல் சொடுக்குவார் அவர். சொடுக்கிறது என்ன ஆகும்னா, அந்த பேனா கீழே உருண்டு விழுந்த பொழுது ஏற்படும் சத்தம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்வீங்க. நான் வீட்டில் ஒரு தடவை பேனாவையும் உருட்டி பார்த்தேன், விரலும் சொடுக்கி பார்த்தேன், ஒரே ஒரே மாதிரி இருந்தது. இல்லை, ரொம்ப அழகாக அந்த அவதானிப்பு அவ்வளவு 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 நிறைவாக இருந்தது. அது எனக்கு விரல் சொடுக்கும்பொழுது உங்களுக்கு பொறையேறி இருக்கணும், ஏன்னா நான் உங்களை நினைச்சேன் அந்த ஒரு நிமிடம் கண்டிப்பாக அப்படின்னு. எவ்வளோ அழகான அரங்கம், எவ்வளவு கண்படக்கூடிய ஒரு சூழல், எல்லாரும் you all breathe so deeply, நிதானமாக அவ்வளோ அழகாக மூச்சு விடக்கூடிய ஒரு அரங்கமாக இருக்குது. Radha madam, you did a great job. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் நல்ல காலத்துக்கு கையில் கர்ச்சீஃப் இருந்தது. பெரும்பாலும் அங்கே உட்காரும் பொழுது கண் கலங்கினா யாரும் பார்க்க வேண்டிய தேவையில்லை, பார்த்தாலும் பரவாயில்லை. ஆனால் இங்கே உட்காரும் பொழுது கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். அப்புறம் தோணுச்சு, எல்லார் கண்ணும் கலங்கும் போது நமக்கும் இங்கே கலங்கினா என்ன தப்பு அப்படின்னு. கலங்காமல் இருந்தால்தான் தப்பு. பார்த்துருப்பீங்க, கையில் புக்கை இறுக்கி பிடிச்சு கொண்டு இப்படியே தான் நிற்கிறேன். எல்லாருக்கும் கை தட்டணும்னா இதை தாண்டி தட்டுறேன். நான் வந்த உடனே திரு பிரகாஷ் அவர்கள் எங்கிட்ட கேட்டார், புக்கு தரீங்களா அப்படின்னு. மாட்டேன் அப்படின்னு சொன்னேன் நான். உடனடியாக அவர் தரீங்களான்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே அந்த கேள்விக்குறி வருவதற்குள்ளே எங்கிட்டேருந்து பதில் வந்தாச்சு. இந்த புத்தகம் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி கொடுக்காம இருக்கலாமா? ஆமாம், கொடுக்காம தான் இருக்கணும். கையில் பிடித்து கொள்ளலாமா? கையில் பிடித்து கொள்ளணும். பெரும்பாலும் நான் இப்படி பிடித்திருக்க மாட்டேன், இப்படி இடுப்பில் வச்சுப்பேன். இதை ஒரு குழந்தை மாதிரி எடுத்து பக்கத்தில், ஏன்னா அந்த தெரியாது பாரதி யாரை சொன்னாரோ எனக்கு தெரியாது. தீண்டும் இன்பம் அப்படிங்கிறது எனக்கு புத்தகத்துக்கு மிகவும் பொருத்தமான ஒன்று. புத்தகத்தை தொடணும், பக்கங்களை திருப்பணும், திருப்பி விரல்களுக்கு நன்றி சொல்லணும், முடிஞ்சால் முகர்ந்து பார்க்கணும், உள் சுவாசம் முழுவதும் அதை வாங்கி கொள்ள வேண்டும். நிறைய வேலைகள் இருக்குது. ஆரம்பமே ரொம்ப முஸ்தீபுகளோடு தான் இந்த ஆரம்பம் நடக்கும். அதில் நாஞ்சில் நாடனுடைய கதைகள், அந்த புத்தகம் எனக்கு 2005 நாஞ்சில் ஐயாவுடைய கையொப்பத்தோடு கிடைத்தது. அது எப்படி நான் என் கையை விட்டு போக விடுவேன் அப்படிங்கிறது தான் ஆச்சரியமானது. பக்கங்களை திருப்பி பார்த்தா பக்கங்களில் பல இடங்களில் பழுப்பு நிறம் அப்படி வந்திருக்கு. நான் என்னுடைய மாணவியும் இப்பொழுது ஒரு வயதுக்கு அப்புறம் மாணவிகள் எல்லாம் தோழிகளாக மாறிவிடுவார்கள், மாணவர்கள் எல்லாம் தோழர்களாக மாறிவிடுவார்கள். அது வரைக்கும் ஆசிரியருக்கு பொறுமை வேண்டும், குழந்தைகள் திரும்பி வர வேண்டும், அவ்வளவுதான். அவங்க கிட்ட கூட சொன்னேன், எப்படி இப்படி பழுப்பு நிறம் வருதுன்னு தெரியல. மடியில புத்தகத்தை வைத்துக்கொண்டு சாப்பிடும் பழக்கம் எனக்கு கிடையாது. சாம்பார் சொட்டுச்சுன்னு கணக்கு கூட சொல்ல முடியாது. புத்தகத்தின் எழுத்துக்கள் நமக்கு தீனியாகும் போது அதுக்கு தீனி போட வேண்டிய தேவை இராது. ஆனாலும் பழுப்பு இருக்கிறது. முகந்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஒரு நெடியாக இருக்கிறது. ரெண்டு தும்மல் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் முகந்து பார்க்க தோன்றுகிறது. ஒரு பெரிய போதை தான், பெரிய லகரி. எனக்கு இந்த புத்தகத்துக்கான சூழலை உருவாக்கி தந்தது பிரவீன். உங்களுடைய பாடல் எனக்கு அதை விட ரொம்ப பெரிய போதை. கால் தரையில பாவாம அப்பவும் திரும்பி நான் மாதங்கியிடம் சொன்னது தான், பாரதியாரை நான் இன்னும் முழுவதாம படிக்கலை. ஒவ்வொரு தடவை 4 வரி படிக்கிறதுக்குள்ள பெரிதாக பொங்கி பொங்கி அழுக வரும். புத்தகத்தை மூடி வைத்து விட்டு மனதார அழுது முடித்து விட்டு மறுபடியும் நாளை வருகிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த நாளைங்கிறது 4 நாள் ஆகும். இது வரைக்கும் பாரதியை முழுமையாக முழுமையாக நான் படித்ததே இல்லை. படிக்க அவன் அனுமதிக்கவில்லை, அவ்வளவே தான் அப்படின்னு. வாங்கியிருக்கக்கூடிய இந்த பரிசுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் முத்துக்குமார் அவர்களுடையது. மேடம் ரொம்ப அழகாக கதைகள் சொன்னாங்க. எனக்கு அந்த தறி எப்படி உங்க விட்டு போச்சுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் அதையும் சொல்லிடுவீங்களோன்னு ஒரு அச்சம் இருந்தது, சொல்ல மாட்டீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. எனக்கு ஏதாவது ஒரு மிச்சம் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லணும் போல இருந்தது. ஏன்னா தறி அவ்வளவு அழகான ஒன்று. எந்த அப்பாவின் மன வேதனைகளை ஒரு குழந்தையால் ஒரு மகனால் அவ்வளவு அழகாக படிக்க முடியும்னு தெரியல. ஆனால் மேடம் சொன்ன மாதிரி ஜீவ நதிகள் ஓடக்கூடிய ஊரில் உள்ளவர்கள் ரொம்ப ஆடம்பரமானவர்கள்னு எனக்கு தோணும். ஒரு நதி மிகப்பெரிய ஆடம்பரம், அது தரக்கூடிய கலாச்சாரம் அளவிட முடியாத ஆடம்பரம். அப்படி பார்க்கும்பொழுது பல நேரங்களில் வறுமையின் வாய்ப்பட்ட நபர்களாகத்தான் எங்களை பார்க்கிறோம். அப்படி கொடுக்கக்கூடியது எங்கே போனாலும் உங்கள் கூட ஒரு நதி ஓடி வருகிறது, ஒரு ஓடை ஓடி வருகிறது, ஒரு கால்வாய் ஓடி வருகிறது. ஓடி ஓடி நாங்கள் போனாலும் எந்த நதியும் வற்றி தான் பார்க்கிறோம் நாங்கள். என்ன என்ன ஒரு லக்ஸுரி, வேற என்ன நான் சொல்லட்டும். அவ்வளோ பெரிய மிதப்பு, அவ்வளோ பெரிய கர்வம் உங்கள் எழுத்துல வந்து வந்து விழக்கூடியது. நீங்கள் ஒற்றையாக போனாலும் 10 பேர் போனாலும் கூட கூட ஓடி வரும் நதி. அதில் வரக்கூடிய மகன் அப்பாவின் மனச்சோர்வை பார்த்து திருப்பி ஊருக்கு கூட்டிட்டு வரணும். தறி நெய்யும் பொழுது இருக்கக்கூடிய ஓசை, அந்த பாவு ஊடை பாயும் பொழுது பார்க்கக்கூடிய அந்த அழகான காட்சி, இதெல்லாம் இல்லாமல் அப்பாவிற்கு எப்படி இருக்கும் என்று அந்த ஒரு நாள் அப்பாவிற்கு அந்த மிகப்பெரிய ஒரு அனுபவம். முதலில் பல நாட்கள் விட்டு போன அந்த தருவரையோடு மறுபடியும் ஒரு உறவு. விரல்கள் தானே அம்மா, வேற என்ன நம்ம சொல்வோம். மருத்துவர்களுடைய விரல்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்துல் கலாம் ஐயாவுடைய விரல்களை கூட பார்த்துட்டே இருந்தேன், மிக நீண்டதாக. அந்த வீணை வாசிக்கிறது நீங்கள் நல்லதொரு வீணைன்னு சொல்லும்பொழுது நான் உங்கள் விரல்களை பார்த்து கொண்டே இருந்தேன். Doctor, how many people you would have saved, என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அந்த விரல்கள். அது ஒரு மைதாசின் தொட்டால் பொன்னாகும் விரல்கள் போல. அப்பா மறுபடியும் காலால் தரையை இயக்கிறார், அப்புறம் அதோடையே இருக்கிறார். அடுத்த நாள் ரொம்ப அழகாக நிம்மதியாக அவருடைய உயிர் பிரிந்தது. அவ்வளவு அவ்வளவு ஒரு ஹெவினஸ் வித் அ சை, அதான் சொல்லுவோம். ஒரு நீண்ட பெருமூச்சு எனக்கும் வந்தது. ஒரு பார்ட்டிசிபேட்டிங் ரீடர் அப்படின்னு சொல்லுவோம், பங்கெடுக்கக்கூடிய ஒரு வாசகனாக இருப்போம். வீடு மறந்து போகும், உட்கார்ந்திருக்கக்கூடிய நாற்காலி மறந்து போகும், குடும்பம் மறந்து போகும், சமைத்தோமா என்பது மறந்து போகும். அபாயகரமான மறதி இது, மிகவும் அபாயகரமான மறதி, பெண்களுக்கு மிக மிக அபாயகரமான மறதி. அது அது முற்றிலுமாக எல்லாம் மறந்து உங்களுடைய கதைக்குள் வந்து நீங்கள் பார்க்கும் நதியை நாங்கள் பார்த்து, உங்கள் காலை தீண்டும் மலைகளை எங்கள் காலை தீண்ட ரொம்ப பெரிய அனுபவம்ப்பா அது. அதுக்கு நன்றியை தவிர வேற என்ன நான் சொல்ல முடியும்னு தெரியல. வார்த்தை ரொம்ப சின்னதாக இருக்கு. அதே மாதிரி ஒரு பாட்டியோடு இருக்கக்கூடியதுல கடைசியில வரக்கூடிய அந்த வரி, அந்த உப்பு கரிக்கும். அப்போ எனக்கு தோணும், எப்படி இதுதான் ஜெயகாந்தனுடைய அந்த ஒரு பிடி சோறுலையும் அந்த குழந்தை எழுந்த உடனே அவனுக்கு ஒரு உப்பு கரிக்கும். அந்த இதுல உப்பு எவ்வளவு பெரிய ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்னு நினைப்பேன் நான். உங்களுடைய அந்த தாழ்வாரத்து வீணை மேடம் தொடாததை நான் தொட முயற்சி பண்றேன், வேற ஒன்றுமே இல்லை. பரவலாக அவங்க தொட்டுட்டாங்க, பரவலாக பரவலாக பாய்ந்து பாய்ந்து எல்லாத்தையும் தொட்டுட்டாங்க. நான் அப்படி பிரமிச்சு போய் உட்காந்துருந்தேன் அவங்க பேசும்பொழுது. அதுல வரக்கூடிய மன்னர்கள் அணியாத கிரீடமும் கிரீடங்கள் தெரியாத மன்னர்களுக்கும் மரியாதை கிடையாது அப்படின்னு ஒரு வாக்கியம் வரும். நான் ரொம்ப நேரம் மன்னர்களையும் கிரீடத்தையும் பத்தி ரொம்ப நேரம் யோசிச்சேன் நான். அப்போ எனக்கு தோன்றியது, குழந்தையும் தெய்வம் கொண்டாடும் இடத்தில் அப்படின்னு நம்ம சொல்றோம். படைப்பாளி குழந்தை மாதிரி ரொம்ப விசாலமான கபடமில்லாத மனதுள்ளவன். தெய்வம் மாதிரி அவனால் எல்லாரையும் மன்னிக்கவும் முடியும், வரங்களும் கொடுக்க முடியும். இப்போ குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற நாம குழந்தையும் தெய்வமும் ஒன்றாக இருக்கக்கூடிய படைப்பாளியை கொண்டாடணும் தானே. கண்ணுக்கு தெரியாத கிரீடங்கள் அவர்கள் தலைகளை அலங்கரித்து கொண்டே இருக்கணும் தானே அப்படின்னு நினைச்சேன் நான். ரொம்ப ரொம்ப அபாரமான எழுத்து. எனக்கு என்னன்னு சொல்ல, பாரமான எழுத்தும் கூட ரெண்டும் இருக்கிறதுல தூக்க முடியாதது. இல்லைன்னா எப்பவும் நான் சொல்லக்கூடிய லாசார் அவர் சொல்ற மாதிரி வெந்நீர் பானையை வெறுங்கையால் தூக்கியது போல அப்படிம்பாரு. வச்சு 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 எடுக்க வேண்டியிருக்கு. பாதியில படிச்சு நிறுத்தி மீண்டும் தொடர வேண்டியிருக்கு. படித்து விட்ட நானும் தொடரும் நானும் இரண்டு நபர்களும் ஒன்றல்ல. அதுதான் அதற்குள்ள கணிசமான பாதிப்பு. அப்புறம் அடுப்பங்கரைக்கு போனால் பலது மனதுக்குள்ள வருது, இங்கே சுட்டு அங்கே சுட்டு எல்லாம் பண்ணி நிதர்சனத்துக்கு திரும்பி வந்து மீண்டும் புத்தகத்துக்கிட்ட ஓடுறேன். மிக்க நன்றி, உங்களுடைய புத்தகத்துக்கு மிக்க நன்றி. நாஞ்சில்நாடன் அவர்களுடைய எழுத்து படிக்கும் பொழுது நான் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக நினைப்பேன். ஒரு முள்ளம்பன்றியை கட்டிக்கொள்ள வேண்டும்னு யாருக்காவது தோன்றினா எப்படி இருக்கும்?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, குத்தும், சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்திடும். அதுக்காக அதை பார்த்தா கட்டிக்கொள்ளணும்னு தோணாமல் இருக்கான்னு தோணுது. நாஞ்சிலுடைய எழுத்து அப்படிதான், சுருக் சுருக் சுருக்குன்னு எங்கே குத்தும் அப்படின்னு தெரியாது, விட்டுட்டு போகவும் முடியாது. குத்துன விரல அப்படியே வச்சுட்டு நான் ஒரு தடவை உங்களுடைய என்பிலதனை என்பி தலனைன்னு வந்திருந்தது, நானும் பார்த்தேன், அட்டையில் பார்த்தேன். அட்டையில் பார்த்த அடுத்த விட என் கணவரோடு அதை பங்கிட்டு கொண்டேன். அப்புறம் எனக்கு தோணுச்சு, ஓரெழுத்து நகர்ந்து போனதுக்காக உத்தமமான எழுத்து அப்படி விட்டு கொடுக்க முடியுமா என்ன? பரவாயில்ல, வள்ளுவருக்கு என்ன, அவர் மன்னிக்கட்டும், மன்னிக்காவிட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு அந்த அட்டைப்படத்தில் வந்து ஓரெழுத்து நகர்ந்து முன்னும் பின்னும் போனது என்னை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை, பாதிக்கக்கூடாது, பாதிக்காது. அந்த புத்தகங்களை படிச்சுட்டு வரும்பொழுது இந்த ஹக்கிங், என்ன சொல்லட்டும், அந்த முள் எலி தான் அது, முள்ளும் பன்றியும் தான் அது. நீங்கள் ஹெட்ஜ்ஹாகுன்னு சொன்னாலும் சரி, போர்க்கு பையனுன்னு சொன்னாலும் சரி, பக்கத்தில் போனாலும் சில சமயம் சிலுக்கும் துள்ளி விழும் அந்த முள் வந்து மேலே. நான் இதை பற்றி ரொம்ப நீண்ட ஒரு உரை பிரகாஷோட நான் பேசியிருக்கேன், அவருக்கு மறந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நீண்ட உரை புலம்பி இருக்கேன் அவர்கிட்ட, ரொம்ப புலம்பி இருக்கேன். அவர் அதுக்கு வச்சு செய்யணும் தான் என்னை இதுக்கு இன்னைக்கு கூப்பிட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப புலம்பி இருக்கேன், ரொம்ப ரொம்ப புலம்பி இருக்கேன். ஏன்னா எனக்கு நாஞ்சிலினுடைய அந்த அறச்சீற்றம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த பொங்கி பொங்கி காதலும் மூக்கிலும் புகை வர மாதிரி அந்த எழுத்து, அது வரும்போது என் புருவம் நெறியுது, என்னுடைய சுவாசம் முட்டுது, எனக்கு ரொம்ப ஒரு படபடப்பு அதிகமாகும்போது நான் நினைப்பேன், கற்பனை பண்ணி பாருங்க, ஈர கையால் விளக்கோட திரிய சரி பண்ணிட்டு தீபம் ஏற்றினா அது என்ன பண்ணும்? கொஞ்சம் சிடு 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 சிடுன்னு அடிக்கும். தொட்ட கை ஈரமாக இருந்தது பிரச்சனையா, இல்லை ஈரக்கையிலையும் எரிய தெரியாத தீபத்தோட பிரச்சனையா எனக்கு தெரியாது. அந்த சிடு சிடு சிடுன்னு வரும். நான் அதெல்லாம் கற்பனை பண்ணி பார்த்துருக்கேன். அவரை படிக்கும் பொழுது எங்கிருந்து பொங்குகிறது? இது கோபம் அல்ல, ஏன்னா அவ்வளவு தயை இருக்கு, அவ்வளவு தாராளம் இருக்கு, அவ்வளவு பெருந்தன்மை இருக்கு, அவ்வளவு பெருங்கருணை இருக்கு. யாரோ பசித்து நொந்து போகும்பொழுது தாங்க முடியாத தவிப்பு இருக்கு. ஆனா அத்தனையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு அவர் நகர்ந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அல்சர்ல கஷ்டப்படுறது நானா தான் இருக்கேன். ரொம்ப இதுக்கும் இதுக்கும் ஒன்றும் இறங்காம ரொம்ப புலம்பியிருக்கேன், எதற்காக இப்படி கோவப்படுறாரு, எதற்காக இப்படி கோவப்படுறாருன்னு ரொம்ப. அதே மாதிரி இன்னொன்று தோணும், வீடு கட்டியாச்சு, இன்னும் பூசலை, நம்ம சொந்த வீடு தான், பார்த்து பார்த்து பரவசப்படுறோம். அப்படி வரும், வந்து நிற்கும் பொழுது தாண்டி போகும்பொழுது அந்த பூசப்படாத செவுரு கையில் உராஞ்சிருச்சு அப்படின்னா அது கதற கதற ரத்தமும் கசியாது, மேல் தோல் போயிருக்கும், ஒரு நாள் பூரா எரிச்சலாகவே இருக்கும். அதுக்கு மருந்து போடுற அளவுக்கு அது பெரிய விஷயமும் இல்லை, அது மன்னிச்சு விடுற அளவுக்கு சின்ன விஷயமும் இல்லை. அது இவருடைய கதைகள் எனக்கு எப்பொழுதுமே கொடுக்கும். படிக்க வேண்டியது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நீங்கள் சொன்னீங்களே அந்த ரொம்ப அழகாக அந்த வாயை கொப்பளித்து அவர் கழுவக்கூடிய அதில் அவர் சிலது ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார்.
When you learn literature, ஆயுதம் நிறைய கையில் எடுப்பாங்க ஒவ்வொருத்தரும். படைப்பாளி கையில் ஒரு ஆயுதம் எடுக்கிறாருன்னா ஐரனின்னு ஒரு ஆயுதத்தை எடுக்கிறதுக்கு அதிபுத்திசாலியாக இருக்கணும். ஏன்னா அது இரண்டு பக்கமும் கூரான ஒன்று. யாரை தாக்க வேண்டுமோ தாக்கும் பொழுது நம்மையும் அது தாக்கலாம். அந்த மாதிரி இல்லை நிறைய ஐரணி, அது முரண் நகை அப்படின்னு நம்ம கொண்டு வந்துடுறோம். அதில் உங்களுக்கு ட்ரமாட்டிக் ஐரணி தனியாக இருக்குது. நாஞ்சில் நாடனுடைய ஐரணி முழுதுமே சுச்சுவேஷனல் ஐரணி, சூழ்நிலை, அந்த சூழ்நிலை எப்படி இப்படி மாறி மறிந்து போகுதுன்னு. அது போக வார்த்தைகள் மேல அவருக்கு இருக்கக்கூடிய தனி ஆளுமை, ஐம்பொறி மேல் பாரதி கேட்ட ஆளுமையை விட அதிகபட்ச ஆளுமை அவருடையது. நீங்க விளம்புதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பரிமாறுறது தான் விளம்புறது. மனக்கிலேசம் ஒரு கிலேசமும் இல்லை எனக்கு அப்படின்னு ரொம்ப சுலபமா சொல்லிட்டு நகருவார். அவரோடு பரிச்சயம் ஏற்பட்டு, அந்த வார்த்தைகளோடு பரிச்சயம் ஏற்பட்டு உடன் போக நாம் தயாராக இல்லாவிட்டால் கதைகள் நமக்கு எதையுமே கொடுக்காது. அவர் கூட போகணும். அது வட்டார வழக்குன்னு சொன்னா, ஆனால் வட்டார வழக்குக்கு ஒரு இலக்கிய தகுதியை ஒரு எழுத்தாளன் தர முடியும் என்றால் அது வட்டார வழக்கு அல்ல, அது ஒரு தனி மொழியாக மாறி போகும். It's not a dialect, it's a language, language of the heart. அதில் அவருடைய இந்த வேர்பல் ஐரணி அப்படின்னு சொல்லுவோம். அவர் சொன்னது ஒன்று, ஆனால் அவர் அதை சொல்லலைன்னு நமக்கு தெரியும். இந்த வாய் கழுகக்கூடிய உங்கள் கையில் கிடைச்சாச்சு, இந்த புத்தகமே கையில் வந்தாச்சு, உங்களுக்கு விரதமே கையில் வந்தாச்சு. ஆனால் இந்த புத்தகம் அளவில்லை, எனக்கு பழையது ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப அவர் சாப்பிட்ட பழையது போலவே இதுவும் இருக்குது. 2005 என் கைக்கு வந்த புத்தகம் 2025 இதை மீண்டும் தீண்டும் இன்பம். அவர் வாய் கழுகும்போது பல நேரங்களில் நமக்கு சில பேர் பண்ணும்போது ரொம்ப பயமாக இருக்கும். அதில் ரொம்ப நனி நாகரிகத்தோடு இந்த முள்ளமன்றியை கட்டிப்பிடிக்கிற மாதிரி தான் ரொம்ப அழகா, அந்த அழகை பார்க்கும் திராணி இல்லாததால் அவர் மேலே சென்றார் அப்படின்னு சொல்வார். பல நேரங்களில் பலர் செய்யக்கூடிய அழகை பார்க்கும் திராணி இல்லாமல் நம்ம அந்த இடத்த விட்டு நகரணும் அப்படின்னு நினைப்போம். எச்சம் அப்படின்னு ஒரு கதை, அவ்வளோதான் முடியும் எனக்கு. அந்த நீண்ட பெருமூச்சை தவிர வேறு எதையும் அதில் கொடுக்க முடியாது. ஒரு மரண வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது அது எப்படி இருக்கும்பா? You make, if I can use it, death lively. சாவை இவ்வளவு இவ்வளவு அழகாக இவ்வளவு அழகாக, அதுக்கு ஒரு ரசனை தானே. What an objective way of, ஒரு கேமராவை கையில் எடுத்து அங்கே தொங்குற ஒட்டடையிலிருந்து விடுற கொட்டாவி வரைக்கும் அத்தனையும் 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 படம் பிடிச்சு படம் பிடிச்சு கொண்டு போக வேக வேகமாக நாலு காய்ப்பால்ச்சல் நான் போகிறேன். படிக்கணும் அப்படின்னு ஒரு 3 தனியாக எடுத்தோம் அப்படின்னா, ஒரு பகல் நேரம் ஒன்று கொடுத்துருக்கீங்க, காட்சின்னு ஒன்று கொடுத்துருக்கீங்க, முற்பகல் காட்சின்னு ஒன்று கொடுத்துருக்கீங்க, காலை நேர காட்சின்னு கொடுத்துருக்கீங்க. நீங்கள் இந்த பசியை பற்றி சொல்கிறீங்க இல்லையா, பசித்தவன் கிளம்பி போகிறத பற்றி சொல்கிறீங்க. இதில் இசக்கியம்மாள்னு ஒரு பெண், அந்த பகவதிங்கிற பேரைத்தான் அவங்க அப்படி முன்பின் எழுத்துக்கள் மாற அவங்க கூப்பிடுவாங்க போல இருக்கு. அவங்க வீட்டுக்கு வந்து வேற ஒன்றும் இல்லை, குழந்தைங்க சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க. கேட்கறதை எப்படி தொடங்குறாங்க? எனக்கு உணவு வேணும், அரிசி வேணும், ஏதாவது வேணும், அப்படி கேட்க முடியாது. தன்மானத்தை விட்டு கேட்க முடியாது இல்லையா? கேட்க வந்து மீன்காரன் போயிட்டானா அப்படிதான் தொடங்குவாங்க. சாருடைய பெரிய மோகம், என் கணவரும் அவரும் பேசிக்கொண்டிருக்கும்போது நான் நினைப்பேன், படைத்தவனுடைய அவதாரங்களையே மத்ஸ்யாவதாரம் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா அதை கொண்டாடவும் முடியும், உண்ணவும் முடியும் அப்படின்னு தோணும் எனக்கு. ஏன்னா உள்வாங்கி அப்படியே இறைவனோடு இரண்டரை கலந்து அத்வைத்தமாகிறதுக்கு அது ஒண்ணுதான் முடியும்னு நினைக்கிறேன். மீன்காரன் போயிட்டானா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை மீன்காரன் இங்கிருந்து தெருமுக்கு திரும்பி இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மீன் வாங்கினீங்க அப்படின்னா அப்போதான் அந்த நெத்திலி. அப்புறம் நீங்க அதை ரொம்ப அழகாக பனுவல் போற்றுதுமுல கொண்டு வரும்போது நெய் தோலாக இருக்கக்கூடியது இப்போ நெத்திலி எல்லாம் சொல்றாங்க, நத்தல் அப்படிங்கிற பேரும். அதுக்கு என்ன பண்ணணும்? மீன் இல்லாட்டா குழந்தை சாப்பிட மாட்டேங்கிறான். வந்து கேட்க வந்திருக்கக்கூடிய அந்த பெண்மணி அவ வீட்டு குழந்தைக்கு உணவு இல்லாம வந்திருக்கா, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பாக்குறதுக்கு வந்திருக்கா. ஆனா அப்படி கேட்டுட முடியாது. யாசகம்ங்கிறது சொல்றது சுலபம், கேட்கறது ரொம்ப கஷ்டம். விவேகானந்தர் சொல்ற மாதிரி யாசகம் கேட்பவனிடம் கொடுப்பவன் நன்றி சொல்ல வேண்டும், அவனுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பை தந்ததற்கு அப்படின்னு சொல்லி குறுகி போய் அந்த பெண்மணி, அக்கா அதை கொடுங்கக்கா, அதை கழுவி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மீனை கழுவுறதுக்கு அந்த ப்ராசஸ் ஒன்று மிக நீண்ட ஒரு ப்ராசஸ். அதற்கும் தனியான பாத்திரங்கள் இருக்கும், அதற்கும் அதை அறிந்து அதனுடைய செதில்கள் நீக்க தனியான ஒரு அதற்குன்னு ஒரு அறிவாமணம் இருக்கும். எப்படி உட்காரணும், அதில் வாகா அதில் உட்காரணும், அது எல்லாமே எல்லாமே கூடவே நீங்களும் உட்காருவீங்க. அதை களைஞ்சு எல்லாம் சுத்தம் பண்ணி ஒரு தடவைக்கு 4 தடவை கழுவி தண்ணியை ஊற்றும் போது அந்த மீன் வந்ததற்காக ஒரு பூனை வந்து உட்காந்துருக்கும், 4 காகம் உட்காந்துருக்கும். அந்த காகத்தை அப்பப்போ அந்த பூனை மிரட்டும். வெட்டி போட்ட அந்த வாலையும் தலையையும் அந்த பூனை சாப்பிடும்போது ஓரக்கண்ணால கையையும் பார்த்துட்டு இருக்கும், இன்னும் மிச்சம் ஏதாவது இருக்கா அந்த இதுல அப்படிங்கிற மாதிரி. அதை கழுவி 3 முறை அலசி ஊத்திட்டு அடுத்தது இதுக்கு அரைச்சாச்சா அப்படின்னு கேட்பாங்க. அரைக்கிறதுக்கானதையும் அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. மை மாதிரி அரைச்சு அதற்கு அப்புறம் அந்த அம்மியை கழுவின பாலையும் எடுத்து இதெல்லாம் வழக்கொழிந்து போன காட்சிகள், வழக்கொழிந்து போன வார்த்தைகள். எனக்கு அதுதான் வறுமைப்பட்டு போய் மொழி நிற்கும் பொழுது அவ்வளவு வேதனையாக இருக்கு. ஒரு 10 வார்த்தை ஒன்றாக சொல்ல முடியாமல் குழந்தைகள் தடுமாறி நிற்கும் பொழுது எவ்வளவு வறுமைப்பட்டு போனோம் அப்படின்னு தோணுது. ரொம்ப அழகாக டாக்டர் ரமணி சொன்ன மாதிரி இனிமேல் வரும் குழந்தைகளுக்கு நீங்கள் தான் வழிகாட்டி அப்படின்னு மொழி வழிகாட்டியாகவே இவங்க நிற்கிறாங்க. வழி வழிகாட்டுறது வேற, மொழி வழிகாட்டியா நிற்கிறது வேற. அத்தனை அவ்வளவு அடர்ந்து அடர்ந்து ஒவ்வொரு சொல்லும் தூக்க முடியாத கனத்தை தூக்கி கொண்டு வந்து நிற்கிறது. எல்லாத்தையும் விழுது மாதிரி அரைச்சு அதெல்லாம் வார்த்தைகள் இருக்கு, விழுது மாதிரி, வெண்ணெய் மாதிரி, சாந்து மாதிரி, இப்படி எப்படியும் மிக்சியால அரைக்க முடியாது. மிக்சியால் இது எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த தோலும் அந்த கையும் அந்த போட்டிருக்கக்கூடியதை இழைச்சி இழைச்சி பல அம்மிகள் பார்த்தீங்கன்னா நடுவில் அப்படியே குழிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த பெண்களும் கூன் விழுந்த மாதிரி இருப்பாங்க, அப்படியே இருக்கும், இரண்டும் ஒன்றாக இருக்கும். அதை அரைச்சு அந்த சாந்து மாதிரி எடுத்து கொடுத்து இத்தனையும் பண்ணினதுக்கு அப்புறம் காசு இருக்கான்னு அவங்க கேட்க இல்லைன்னு சொல்ல, இப்பத்தானே இவங்களுக்கு கொடுத்தேன்னு சொல்ல, அரை நாழி அரிசி இருக்கானா இல்லை இவங்களுக்கு கொடுத்தேன்னு சொல்ல, இசக்கியம்மாள் அந்த காட்சியை விட்டு வெளியில போகும்போது இந்த மீன் அந்த அறையில் கொதிக்கக்கூடிய, சமையல் அறையில் கொதிக்கக்கூடிய வாசம் கண்டிப்பாக உங்க கூட வருது. ரொம்ப அழகாக எல்லாம் பண்ணிட்டு எதுவும் இல்லாமல் வெறுங்கையோடு இறங்கி போவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு காட்சியாக தான் எனக்கு பட்டது. ரொம்ப மூச்சு திணற மாதிரி நான் சொல்லணும்னு நினச்சது. இந்த புத்தகத்தை தாண்டி உங்களுடைய கட்டுரைகளுக்குள்ள வரும்பொழுது செறிவு இன்னும் அதிகமாக இருக்கு. எனக்கு இன்னும் பின்னால் வந்த கதைகளை கண்டிப்பாக நான் படிக்கணும். ஏன் படிக்கணும் அப்படின்னா, நாஞ்சில் நாட்டை விட்டு வந்து கோவைக்கு வந்த பின்பு கோயம்புத்தூர் உங்களை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த மொழியை விட்டு உங்களை அகற்றி இருக்கிறதா அப்படின்னு தெரியணும். ஏன்னா பனுவல் போற்றுதுமில்ல கணிசமாக விலகி வந்தது தெரியுது. There is an objectivity. அதை முதல்ல நீங்கள் சொல்றீங்க. நான் உங்களுடைய முதல் இந்த புத்தகம் இருக்கு இல்லையா, 80 கதைகள், 1975 2003 வரை வந்த 80 கதைகள் அப்படின்னு. அந்த 80 கதைகளில் அது ஜூலை மாதம், அது தெளிவாக ஜூலைன்னு இருக்கு. பனுவல் போற்றுதும்ல நீங்க யூன் 2025ன்னு எழுதியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது ஒரு பெரிய கண்டுபிடிப்பான்னு கேட்காதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. என்ன காரணம், ஒரு படைப்பாளியினுடைய பரிணாம வளர்ச்சி என்பது அவனுடைய வார்த்தைகளை பொறுத்து, வார்த்தைகளை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கிறது மட்டும் இல்லை, வார்த்தைகளின் ஒலி அமைப்பு எப்படி இருக்கிறது என்று புரிந்து கொள்ளும் பொழுது, because the J sound is ய சவுண்ட், இயேசுதான் ஜீசஸ் நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம். அப்போ அந்த ஜ சவுண்ட் இல்லை, அது ய சவுண்ட் அப்படிங்கிறத யூன் அப்படின்னு நீங்க போட்டிருக்கீங்க. I was so very delighted. அது கண்டிப்பா நான் சொல்லணும். ஒன்றும் இல்லை, ஒரு ஆசிரியராக அந்த 2000 என் கைக்கு வந்தது 2005 வந்த புத்தகத்துல அவர் என்ன சொல்றாரு, காலம் என்ன நேர்மையான நீதிபதியா, காலம் மட்டுமா, அழகானவர்கள் மட்டும்தான் ஜீவிக்க வேண்டும் என்றால் அதெல்லாம் கட்டுப்படியாகுமா அப்படின்னு கேட்டு, ஒரு நதி சொல்லுமா அதுல என்னெல்லாம் ஜீவிக்கலாம் அப்படின்னு அதுல இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் ஒவ்வொன்றா சொல்லிட்டே வந்து, காலம் கரைந்து போகும்போது எதெல்லாமோ காணாமல் போகலாம் போகலாம், எழுத்துக்களிலிருந்து எல்லாம் போகலாம். ஒரு வரி வருது, அது இந்த நிமிடம் வரை, இந்த 24ஆம் தேதியில் இருக்கும் இல்லையா, 24ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 இது வரைக்கும் அவருடைய எழுத்துல நான் அதை பார்க்குறேன். இது ஒரு சங்கல்பமாக ரொம்ப அழகாக அந்த வார்த்தையை தான் டாக்டர் சொன்னார். மனிதநேயம் சொல்வதில் நேர்மை, நான் வரித்து கொண்ட இலக்கணங்கள் என் எழுத்திற்காக. இது இந்த புத்தகத்தினுடைய முன்னுரையில் வரக்கூடியது. 2005 இந்த புத்தகம் வந்தது என் கைக்கு. 2004 இந்த புத்தகம் பதிப்பிக்கப்பட்டது. இதனுடைய முன்னுரையில மிக அழகாக அந்த ஒற்றை வரி அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு ரொம்ப அழகா அடுத்தது சொல்றாரு, தமிழ் சிறுகதை தடகள தொடர் ஓட்டம், கோப்பையை யார் முத்தமிடுகிறார்கள் என்பதில் அல்ல என் ஆர்வம். ஞாபகம் இருக்கும் நாஞ்சில் ஐயாக்குன்னு நான் நினைக்கிறேன். இருக்கணும் இல்லையா, இல்லாம எப்படி இருக்கும்? ஓட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதிலும் ஜீவன் வறண்டு போகவில்லை என்பதிலும் எனக்கு சமாதானம் உண்டு.
எங்கே தொடங்கினது? 75ல் தொடங்கி 2025ல் வந்து நிற்கும் பொழுது கையில் உங்கள் எல்லாருக்கும் இதனுடைய முன்னுரையோடு கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. இது கதை மட்டும்தான் இருக்கா அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப மிக அருமையான முன்னுரை. அது போக அந்த அந்த கோப்பி யார், அது போக இன்னொன்று ஒரு வரி சொல்வார். எழுதிய காலங்கள் உண்டு, எழுதாத காலங்கள் உண்டு, ஊற்று வற்றிய காலம் உயிரற்ற காலம் அல்ல அப்படின்னு சொல்வார். I do not know how many of you can fathom it. ஏன்னா எழுத முடிஞ்ச காலம் இருக்கும், எழுத முடியாத காலம் இருக்கும், எழுத்து பிறக்காத நிமிடங்கள் இருக்கும். அது என்னன்னு சொல்ல முடியும்? அது பெரும்பாலும் எழுத்தாளர்களுக்கு கொண்டு வரும்போது we always use to say it's writer's menopause அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு menopause period, nothing productive about it. வராது, எதுவும் வெளியில் வராது. கசக்கினாலும் கசக்கினது தான் வருமே தவிர அதுவாக கசிந்து வெளியில் வராது. அதுவாக கசிந்து வெளியில் வரணும்னா அதுவாக வரணும். அப்போது ஊற்று வற்றிய காலம் உண்டே தவிர உயிரற்ற காலம் அது இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுடைய உப்பு வாக்கு பொறுக்கிகள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கும் அப்படியே தான் இருக்குது. அதுதான் அந்த தனியாக நிற்கக்கூடிய அந்த நபர், அந்த நபருக்கு என்ன வயதுன்னு யாருக்கும் தெரியாது, என்ன பேருன்னு யாருக்கும் தெரியாது, எல்லாம் சொல்லி முடித்து ஆனாலும் அவரது வாக்கு மிகவும் முக்கியமானது. ஏன்னா ஒரே கம்யூனிட்டி, அதை சேர்ந்து 2 பேர் நிற்கும் பொழுது அந்த ஒற்றை வாக்கு யாருக்கு போகும் அப்படிங்கிறதுல, அதுவும் வாக்கு பொறுக்கிகள் அப்படின்னு ரொம்ப இதாக சொல்கிறாரு. உங்களுடைய அந்த முன்னுரையில் நான் வரும்போது கூட இந்த குழந்தைகிட்ட சொன்னேன், லாசார் அந்த மாதிரி ஒரு பண்ணுவார். மாலை நேரம் அப்படிங்கும்போது வானத்தில் ஒரே வர்ண ரகளை அப்படின்னு சொல்லுவார். ரகளைங்கிறது காது சம்மந்தப்பட்ட விஷயம், வர்ணம்ங்கிறது கண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம். So loud the sunset was அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த மரங்கள் நடுவே சரிந்திருக்கக்கூடிய அந்த நிழலின் வாசனை அப்படின்னு ஒரு பிரயோகம் பண்ணுவீங்க. நிழலுக்கு எங்கேயாவது வாசனை உண்டா என்ன அப்படின்னா, நீங்கள் நிற்கிற மரத்திலிருந்து மலர்கள் கீழே விழுந்து கீழே மலர்படுக்கையாக இருக்கும்போது நிற்கக்கூடிய அந்த மரத்தின் நிழலில் வாசனை கண்டிப்பாக வரும். ஒரு தடவை படித்தா இது போதுமான்னு எனக்கு தெரியாது, ஒவ்வொரு தடவாக படிக்கணும். நிறைய எழுதினேன், ஆனாலும் ஒரு மதிய காட்சி கண்டிப்பாக படிக்க வேண்டியது. உங்கள் இந்த உபாதை அப்படின்னு நீங்கள் எழுதியிருக்கிறது இருக்கு இல்லையா, அந்த உபாதை வந்து 2000 I think அடுத்த வருஷம் வந்துருச்சு, 76ல் வந்திருக்கு. 75லேயே கூட பிறந்தது இன்னும் 3 இருக்குது, மொத்தம் 4 கதை இருக்குது. சிப்ளிங்ஸ் அப்படின்னு சொல்ல நான் வரும்போது பிரகாஷ்ட கூட கேட்டேன், என்னப்பா அது கூட பிறந்தவங்களை விட்டுட்டு விரதத்தை மட்டும் இறுக்கி பிடிச்சிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா விரதம் பிறந்த தேதி அல்ல, மாதம் அல்ல, அது கொடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளோ வேதம் வருடம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. கூடவே 2 பேர் பிறந்திருக்காங்க, 3 பேர் பிறந்திருக்காங்க. அந்த உபாதை படிக்கணும் நீங்கள். அதுவும் இதே மாதிரி தான், எந்த அளவிற்கு ஒரு நபருடைய ஏழ்மை சுரண்டப்படுகிறது அப்படின்னு. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆனால் அதற்கு விளக்கு வச்சதுக்கப்புறம் பணம் கொடுக்க மாட்டேன், ஆனால் வெள்ளிக்கிழமை வேலை வாங்குவோம்.
சூரியன் அஸ்தமிக்கிற வரைக்கும் வேலை வாங்குவோம். ஓடி வந்த அந்த பெண் அடுப்பெரியணும் அப்படின்னு சொன்ன இதுதான் மனதுக்குள்ள எப்படி ஓடுது ஒரு பெண்ணுக்கு. மல்டி டாஸ்கிங் அப்படின்னு அவ செய்யற வேலை மட்டும் இல்லை, பலவிதமான சிந்தனையும் அவளுக்குள்ள வருது. குழந்தைங்க இப்போ வீடு வந்து சேர்ந்திருப்பாங்க, வீட்டுக்காரர் இப்போ வீடு வந்து சேர்ந்திருப்பாங்க, தண்ணி அடிக்காம வந்திருக்காரா, 4 நாளா தண்ணி அடிக்கலையே, இன்னைக்கு அடிச்சிருப்பாரா, இதெல்லாம் அவ மனதுக்குள்ள ஓராயிரம் கேள்வி கேட்டுட்டு வரா. ஆனா அன்று இரவு தனியா போகக்கூடிய அவளை அடைய வேண்டும் நினைக்கக்கூடிய நபருக்கு வெள்ளிக்கிழமையும் இல்லை, வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் பணம் கொடுக்கறத பத்தி பிரச்சனையும் இல்லை அவருக்கு, இதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது அவர் தள்ளிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு ஓடுவா. எனக்கு புதுமை பித்தனுடைய பொன்னகரம் ஞாபகம் வந்தது. பல நேரங்களில் ஏன் இப்படி எல்லாம் ஞாபகம் வருதுன்னு எனக்கு தெரியல. ஞாபகம் வரணும், ஏன்னா கண்ணி விடாத ஒரு ஒரு பாரம்பரியமாக இது வந்துட்டு இருக்கு. அந்த பொன்னகரம் வரும்பொழுது அதுல கடைசியில அவர் சொல்வார், கற்பு கற்பு என்று சொல்கிறீர்களே ஐயா இதுதான் அப்படின்னு ஒரு மாதிரி நெஞ்சில ஈட்டி இறக்கின மாதிரி இறங்கும். ஈட்டி இறங்கிடுச்சான்னு ஒரு தடவை திருகி வேற பார்ப்பாரு, ஒழுங்கா நெஞ்சில ஈட்டி இறங்கியிருக்கா அப்படின்னு. அந்த உங்களுடைய அந்த முள் மாதிரி வந்து தாக்கும் போதெல்லாம் அந்த அறச்சீற்றத்தை விட கூட ஒரு ஒரு விதமான என்ன சொல்லலாம், பார்க்க பார்க்க ஒரு குழந்தை குழியில் போய் விழும்பொழுது குழந்தையை ஓடி போய் எடுக்கிற அம்மா கண்ணே மணியன் கொஞ்சம் மாட்டா, பலார் பலார்னு நாலு வைப்பா. அந்த ஆதங்கம் தாங்காமல் என்ன ஆகிவிடுமோ உனக்கு அப்படின்னு. உங்களுடைய எழுத்துல அந்த ஆதங்கத்தை தான் பார்க்கிறேன் நான். அந்த ஆதங்கத்தை பார்க்கறதோட நிற்க முடியல, நாங்களும் சேர்ந்து அனுபவிக்கிறோம். அதுதான் ஒரு மூச்சு திணறல் ஏற்படுது, ரொம்ப பெரிய மூச்சு திணறலாக இருக்கு. புளிமூடு பாம்பு பொந்து, மரம் தப்பிச்சதுக்காக மரம் நன்றி சொல்லிக்கும். உங்க இந்த மூடு அப்படிங்கிற அந்த புளிமூடு வார்த்தை வந்து நாங்கள் மார்த்தாண்டம் போகும்போது ரொம்ப அழகாக, அது கூட்டால மூடு, கூட்டால மூடு நாங்கள் ஒரு இடம். ஆமாம், அந்த கூட்டால் என்னன்னா ஒரே ஒரு ஆலமரம் நடந்திருக்கும். நீங்க ஆலமரம் நடந்து பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது. எனக்கு மிகப்பெரிய நன்றி பணிவல் போற்றதுக்கும் ஜீவா எங்க இருந்தாவது கேட்பாருன்னு நினைக்கிறேன். From Canada Jeeva has given ஒரு ஆலமரத்தை தான் உங்களுக்கு அந்த படத்தா கொடுத்துருக்காரு. நான் நினைச்சேன் தனிமரத்தோப்பு தனிமரத்தோப்பு அப்படிம்போம். அந்த தனிமரத்தோப்புனா பாக்கு மரமோ தென்னை மரமோ பனை மரமோ தான் ஒற்றை மரம் தோப்பாகாது. ஆலமரம்னா தனிமரம் தோப்பு, ஒத்த மரம் தோப்பு. அவ்வளோ விசாலமாக அந்த கூட்டால மூடுல அந்த மரம் நடந்து போகும். நீங்க இந்த புளிமூடு சொன்ன பொழுது, அந்த புளிய மரம் பட்ட வேதனையை சொன்ன பொழுது, அதன் கீழே எல்லாரும் அது எத்தனை விலைக்கு போகும், என்ன ஏது, you got cataloguing technique அப்படின்னு ஒன்று சொல்லுவோம் ஆங்கிலத்தில். பட்டியலிடுவது, பார்த்த காட்சிகளை பட்டியலிட்டு கொண்டே போவது. எனக்கு உங்க ஒரு கதையும் இன்னொரு இடத்துல நிற்கிற மாதிரி தோணலை நாஞ்சில் சார். உங்க கதை வந்து கேரளாக்குள்ள பயணம் போற மாதிரி இருக்கு. கேரளாக்குள்ள பயணம் போனோம்னா ஒரு ஊர் முடியாது, ஒரு ஊர் எந்த ஊருமே முடியாது. அந்த ஒரு ஊர் முடிய முடிய இன்னொரு ஊர்கிட்ட கையை கொடுத்துரும். அந்த ஊர் அதுக்கப்புறம் தொடங்கும், அதுக்கப்புறம் அது போகும். அந்த ஊர்ல போட்டிருக்கிற போர்டை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஆனால் மலையாளம் படிக்க தெரியாதனால பக்கத்துல நான் உதவி கேட்பேன் அவர்கிட்ட, என்ன இது அப்படின்னு. தொடர்ந்து போயிட்டே இருக்கும். உங்களுடைய அத்தனை கதைகளையும் முதல்ல தொடங்கினோம் அப்படின்னா அந்த மனித நேயம், நேர்மையான குரல், இது ஊடே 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 போக நெஞ்ச இருக்கக்கூடிய ஒன்று.
முடிக்கிறதுக்குள்ள சொல்லிடுறேன். இந்த நல்லென்று ஒலிக்கும் யாமம் ஔவையார்கிட்ட வாங்கினீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் ரொம்ப அழகாக வார்த்தை தவறிவிட்டாய் பாடும்போது கூட சங்கப்புலவர் பாடல்களை சொல்வா, முட்டுவேன் கொல் தாக்குவேன் கொல் அப்படின்னு கோவப்படுவா. ஊரே இப்படி தூங்கிட்டு இருக்கே என்னுடைய ஓய்வு நோய் புரியாம அப்படின்னு ரொம்ப கோவப்படுவாவ. அதுல உங்களுடைய அந்த தேங்காய் திருட்டு நல்லென்று யாமம் போகும்போது என்னெல்லாம் பயம் வரும், என்னெல்லாம் தெய்வங்கள் பயம் வரும், எல்லாம் பயம் வந்து திரும்பும்போது தேங்காய் திருட்டு நடக்கும். அதை போய் அந்த குழந்தை சொல்லுவான். அவங்க ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க ஊரே. திரும்பி அந்த திருடுறவங்க கிட்டே வருவான். அப்போ அவங்க சொல்லுவாங்க, போய் சொல்லிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. சொல்லிட்டேன், நீ போகிறத பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, வா திருடின தேங்காயில் இளநீ ரெண்டு குடி அப்படின்னு சொல்லி ரெண்டு இளநீயும் கொடுத்து எடுத்துட்டு போறியா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு மறுபடியும் ஜெயகாந்தன் வீட்டு தென்னை மரம் ஞாபகம் வந்தது. யாருமே தேங்காய் போட வரவே மாட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு திருடன் வந்து ஏறும்போது அவர் எனக்கும் ரெண்டு காய் போட்டுட்டு போ அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப சந்தோஷமாக கண் நிறையக்கூடிய மிகப்பெரிய அனுபவம். Irony is so sharp. முரண்நகை அவ்வளவு ஷார்ப்பாக இருக்கு. ஒவ்வொரு தடவை படிக்கும்போதும் மீண்டும் மீண்டும் குத்துது. ஒரு தடவை குத்தியாச்சே மென்மையாக குத்தும் அப்படின்னு பார்த்தா வலிமையாக குத்துறீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. உங்க கூட சேர்ந்து அந்த I think it's your சகதாபம் தான் இந்த மாதிரி பொறுமை வைக்குதுன்னு நினைக்கிறேன் நான். இந்த கோபத்துக்கு காரணம் த எம்பத்தி இன் you, எல்லாரை பார்த்தும் இருக்கக்கூடியது. உங்களுடைய பனுவல் போற்றுதும்ல இந்த மொபைலை வைத்துக்கொண்டு படிக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கு ஒரு தனி பெயர் வேற கொடுத்துருக்கீங்க, அறிவுஜீவிகளுக்கு ஒரு பெயர் கொடுத்துருக்கீங்க, பட்ட பெயர்லாம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப அழகா இருக்கு நாஞ்சில் சார். ஒரே ஒரு பயம்தான், அடுத்தது இன்னும் எவ்வளவு பெரிய ஈட்டியை முள்ளாக எடுத்துக்கொண்டு வரப்போகிறீர்கள் என்று தெரியாது. ஈட்டியை பார்ப்பதில் சந்தோஷம், குத்து வாங்குவதில் சந்தோஷம், மீண்டும் மீண்டும் குத்தப்படுவதில் இன்னும் பெரிய சந்தோஷம். இதை விட கூறாத ஈட்டியை கொண்டு வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு நன்றி, வணக்கம்.